ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட எப்படிப்பட்ட சங்கடத்தையும் கஷ்டத்தையும் உடனே விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு விநாயகர் வழிபாடு. அதுவும் விநாயகருக்கு பிடிச்ச இந்த மாலையை நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை கோவில்லையோ விநாயகருக்கு போட்டு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனே போயிடும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக இருக்கிற வழிபாடுலேயே ரொம்ப எளிமையான வழிபாடு எது அப்படின்னா விநாயகர் வழிபாடு தான். அதே போல் இருக்கிற வழிபாடுலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு, சக்தி வாய்ந்த கடவுள்னு கேட்டோம் அப்படின்னா விநாயகரை தான் சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த பூஜை பண்ணணும்னாலும் முழு முதல் கடவுள் இவர் தான், இவருக்கு பண்ணிட்டு தான் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆகமும் கிடையாது இவருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கிடையாது, விதி கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ நான் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு நான் இதில் வந்து இந்த வீடியோ போடுறேன். நான் சொல்கிற இந்த வழிபாடு இந்த வழிபாடுன்னு கிடையாது. எந்த வழிபாடு சொன்னாலும் சங்கடகர சதுர்த்தியில தான் செய்யணும்னு கிடையாது. அந்த சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சங்கடங்களை போக்கக்கூடிய நாள்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு பண்ணோம், அவரை போய் அருகம்புல் மாலையால் அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து சிதறி தேங்காய் போட்டு எந்த பிரார்த்தனை இன்னைக்கு வச்சாலும் நடக்கும். அதுதான் வந்து அதுக்கான அர்த்தம் சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக இருப்பார். அவருக்கு வந்து நாள் பார்க்க தேவையில்ல, நட்சத்திரம் பார்க்க தேவையில்ல, திதி யோகம் கரணம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் எதுக்கு விஷயத்த சொல்லாமல் இதை சொல்கிறேன் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீடியோ யாராவது ஒருத்தவங்க பார்க்கும்போது ஐயோ அந்த நாள் போயிடுச்சு இன்னைக்கு பண்ணுறதான்னு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. விநாயகருக்கு ராகு கால வழிபாடு இருக்குது, யமகண்ட வழிபாடு இருக்குது. பொதுவாக யமகண்டத்தில் வழிபாடே பண்ண மாட்டாங்க. யமகண்ட வழிபாடு இருக்குது, குளிகை வழிபாடு இருக்குது, ஹோரை வழிபாடு இருக்குது. அதுக்கு பர்டிகுலராக நாள் இந்த சங்கடகர சதுர்த்தி மாதிரி இன்னும் நிறைய நாட்கள் வழிபாடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திதி வழிபாடு இருக்குது. இந்த மாதிரி அவருக்கு இல்லாத வழிபாடே கிடையாது. அதனால அவர் வந்து இந்த நவகிரகத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கிற அந்த நாள் நட்சத்திரம் திதி யோகம் இதெல்லாம் எதுக்குள்ளேயுமே வரமாட்டார். கவலையப்பட வேணாம். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்க. எப்பயாவது தலை போகிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் ஒரு நாள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளையார்பட்டி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மதுரை பக்கத்தில் இருக்கு இல்லையா பிள்ளையார்பட்டி, அந்த பிள்ளையார்பட்டி வந்து அவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல போகிறது அருகம்புல் மாலை வழிபாடு கிடையாது. ஆல்ரெடி அருகம்புல் பற்றி நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து நம்மளோட பிரச்சனை, பெரும் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் சொல்ல போகிறேன். அப்படி நீங்கள் பிள்ளையார்பட்டி வந்து அருகம்புல் மாலை சாத்தி ஒரு சிதறு தேங்காய் போட்டு அங்கே ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது இருக்கிற மாதிரி பாருங்கள். இருந்து அவரை கண்ணார தரிசனம் பண்ணி அவர்கிட்ட என்ன கேட்டிங்கனாலும் உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கிரகத்தால் பிரச்சனை இருந்தாலும் எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். குறைஞ்சது நம்ம சந்ததிகளுக்காவது இதை சொல்லிக் கொடுங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட பிறந்த நாள் பிறந்த நாள் நம்ம எல்லாமே இங்கிலீஷ் தேதி கொண்டாடுறோம் இல்லையா? அப்படி கொண்டாடுறதை எப்படி வேணா வழக்கமாக வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் உண்மையாக எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, ஒவ்வொரு அந்த பிறந்த மாதம், தமிழ் மாதம் வரும் இல்லையா? இப்போ சித்திரை மாதம்னா சித்திரை மாதம் பூச நட்சத்திரம் பிறந்திருக்காங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் எப்போ பூச நட்சத்திரம் வருதுன்னு பாருங்கள். அந்த சித்திரை மாதம் பூச நட்சத்திரம் குறைஞ்சது உங்கள் குலதெய்வம் கோவில் இல்லைன்னா பிள்ளையார்பட்டி இப்படி வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா அப்படி ஒரு தலை போகிற பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா கூட இருக்கவே இருக்காது. மலையளவு பிரச்சனை கூட கடுகளவு தீந்துரும். இருக்கிறதுலே எளிமையான பரிகாரம். எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும், கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, தொழில் நல்லா நடக்கணுமா, படிப்பு நல்லா வரணுமா, வீடு கட்டணுமா, வண்டி வாகனம் வாங்கணுமா, இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ மனம் மனசாட்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உடல்நிலை நோய் நீங்கணுமா, எல்லாத்துக்கும். ஏன்னா பிள்ளையார்பட்டியில் ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் வந்தால் கவனிச்சு பாருங்கள், நவகிரகம் உட்கார்ந்த நிலையில் இருக்கும். எந்த கோவிலையும் உட்கார்ந்த நிலையில நவகிரகம் இருக்காது. ஓகேவா? ஏன் வந்து பிள்ளையாருக்கு அவ்வளோ சிறப்புனா, அவர் சொன்னாதான் அதை செய்ய முடியும். இல்லைன்னா அதை தன்னோட வழிக்கு கொண்டு வரதுக்கான அத்தனை புத்தி கூர்மையும் உடைய கடவுள்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன விஷயத்தை வச்சு அதை அழகாக சால்வ் பண்ணிடுவார். நீங்கள் வந்து விநாயகருக்கு எத்தனையோ பொருட்களால் நம்ம வந்து மாலை போடலாம், இது பண்ணலாம். அவர் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நம்மளோட காரியத்தில் நமக்கு குறிப்பாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, குழந்தை பாக்கியம் கேட்குறாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஆறு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு அப்படின்னு. ஒரு சகோதரி வந்து அவங்களுக்கு நடந்ததை நமக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்த நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி அது நல்லபடியாக நடந்துச்சு. இந்த வீடியோ நான் போட வேண்டியது ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி, ஆனால் போடுறது இப்போ. சரி பரவாயில்ல இருக்கட்டும். என்ன அப்படின்னா, விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு நம்ம வழிபாடு பண்ணியிருப்போம். அருகம்புல் தான் இருக்கிறதுலேயே அவருக்கு ரொம்ப சக்தியான பொருள் அவருக்கு. ஓகேவா? அதே போல் வாழைப்பழம் இருக்கு இல்லையா, நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த வாழைப்பழம் அதுலேயும் செவ்வாழையாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. எந்த வாழையில வேணால் போடலாம். நான் வந்து செவ்வாழை அதில் வந்து ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்குறவங்க செவ்வாழையில் மாலை கட்டி அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு எண்ணிக்கையில் மாலை கட்டி அவருக்கு போட்டு வழிபாடு பண்ணலாம். மாலை இப்போ போட்டிருக்கோம், அவங்க வந்து மாலை வந்து நாளைக்கு அதை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மாலையில் ஒரு வாழைப்பழத்தை உங்களுக்கு எடுத்து வைக்க சொல்லிட்டு மிச்சத்தெல்லாம் வந்து பிரசாதமாக அங்கே வரவங்களுக்கு கொடுத்துடலாம். கணவன் மனைவி தம்பதியாக இருக்கீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இப்போ வந்து நான் சொல்கிறது அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஒத்த படையில் கட்டணும், ரெட்டை படையில் கட்டக்கூடாது. அது உங்களுக்கு சக்திக்கு ஏற்ப. இப்படி வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணுறது நல்லது. இதுக்கு மற்றபடி நாள் பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும்னு கிடையாது. நான் ஏன் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு நோயோ ஒரு கர்மாவோ ஒரு இதோ தீர்றதுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய்ங்கிறது ருணம் அறுத்து விட்டுரும், கட் பண்ணிடும்னு சொல்லுவாங்க. ருணம்னா நோய். அதை சர்ஜரி பண்ணுறதுக்கு மற்றதுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையே தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா செவ்வாய் பொறுத்த வரைக்கும் போர் கிரகம், வெட்டக்கூடியதுன்னு அர்த்தம். நமக்கு இருக்க வந்து நம்மளோட கர்மாவோ அது ஏதோ அதை வெட்டுறதுக்கு செவ்வாய்க்கிழமை சிறந்த நாள் அப்படின்றதுனால தான் செவ்வாய்க்கிழமை பொதுவாக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் செவ்வாய் வந்து ஒரு மங்களகரமான நாள், நிறைய பேருக்கு அது தெரியாது. அந்த நாளில் நீங்கள் மாலை போடலாம். இல்லை திங்கக்கிழமை போடலாமான்னா தாராளமாக போடலாம். திங்கக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா சந்திர ஓரை வருது பாருங்கள், அப்போ போடலாம். அதே போல் ஒவ்வொரு நாளுக்குரிய ஓரை வருது. புதன்கிழமை புதன் ஓரையில், வியாழக்கிழமை குரு ஓரையில், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில், சனிக்கிழமை சனி ஓரையில், இப்படி எந்த ஓரையில் வேணால் போடலாம், எந்த நாளில் வேணால் போடலாம். பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமை சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு வந்து பிணி அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட பிணினா எல்லா பிணியும் வந்துடும். பிணினா நோய் எல்லாமே வந்துடும், அதில் கர்மா உள்பட அது எல்லாத்தையும் போக்கக்கூடிய நாளாக வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்துப்போம். ஏன்னா முருகனுக்கு கூட உகந்த நாள் அப்படிங்கிறதுனால. இந்த மாலையை ஒரு சகோதரிக்கு நம்ம வந்து ஒருத்தங்க நமக்கு சொன்னாங்க, அந்த சகோதரிக்கு நம்ம சொன்னோம் இந்த மாதிரி இருக்குது சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்புவீங்களான்னு தெரியல. அவங்க சிக்ஸ் இயர்ஸாக வந்து ஆறு வருஷமாக அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு அவங்க கேட்டாங்க.
எத்தனை போடட்டும்னு கேட்டாங்க. கொஞ்சம் வசதியானவங்க தான், நீங்கள் எத்தனை வேணால் போடுங்க உங்கள் விருப்பம்னா. அப்புறம் மாலை எப்படி கட்டுறதுன்னு கேட்டாங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் யூடியூப்ல இருக்குல்லையா, அதை எடுத்து அனுப்பியிருந்தேன். அவங்க ஏதோ ட்ரை பண்ணி ஓரளவுக்கு, பொதுவாக மாலை கட்டும்போது ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, தெய்வத்துக்கு மாலை கட்டும்போது நூலில் கட்டக்கூடாது. எதில் கட்டணும் அப்படின்னா வாழைநாரில் தான் கட்டணும். அதுதான் சரியான முறை. பெரியவா வந்து ஒரு பக்தர் வந்து பூ வாங்கிட்டு வந்திருப்பாரு. அந்த பூ பார்த்தீங்கன்னா நூலில் கட்டியிருக்கும். அப்போ சொல்லுவாங்க, நூலில் கட்டுறதை சாமிக்கு போடுற வழக்கம் இல்லைப்பா, நம்ம வந்து வாழைநாரில் கட்டுறது தான் சரி அப்படின்னுவாங்க. அதே மாதிரி வாழைநாரில் கட்டி நம்ம போடுறது தான் சரி. கரெக்டாக அந்த ஷார்ட்ஸ் கூட வாழைநாரில் தான் அவங்க கட்டியிருந்தாங்க. ஓகேவா? அப்படி சொல்லியிருந்தா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி கட்டி எத்தனை நாள் போடணும். இப்போ அதில் ஒரு கேள்வி இருக்குது, எத்தனை நாள் இதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒம்பது நாள் வரைக்கும் போட்டால் நல்லது. ஒரு நாள் போட்டாலுமே நல்லது தான் விநாயகரை பொறுத்த அளவுக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் ஒம்பது நாள் தொடர்ந்து போட்டோம்னாலும் போடலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். நீங்கள் வந்து ஒம்பது நாள் அவருக்கு போட்டிருக்கணும், அவ்வளோதான் உங்கள் கணக்கு. தொடர்ந்து ஒம்பது நாள் போடுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஒரு எனர்ஜி எப்பயுமே நம்ம ரிசீவ் பண்ணும்போது தொடர்ந்து பண்ணாதான் அதோட சக்தி மேலும் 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 ஏறிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை, அதான் உண்மையும் கூட. அப்படி தொடர்ந்து ஒம்பது நாள் அவங்க போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இது வந்து தேர்ட் மந்த் அவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நல்லா இருக்குது, ஸ்கேன்லாம் பார்த்தேன் தம்பி, நல்லா இருக்குது பேபி அப்படின்னாங்க. சரி நம்ம அதை சொல்லலான்ட்டு. அப்போ நான் வந்து இது சம்மந்தமாக, ஏன்னா எனக்கு வந்து புதுசு, இது என்ன புதுசு அப்படின்னா வாழைப்பழத்தில் மாலை கட்டி நான் இது வரைக்கும் எங்கேயுமே விநாயகர் பார்த்தது கிடையாது. வாழைப்பழம் மாலை போட்டு நான் வந்து மற்றதெல்லாம் கூட பார்த்துருக்கேன். நான் அப்புறம் நான் வந்து வழக்கமாக போகிற ஒரு பெரிய விநாயகர் கோயில் கேட்டேன், வாழைப்பழத்தில் மாலை போடுவாங்களா அப்படின்னு. போடுவாங்க தம்பி, விநாயகரை பொறுத்தளவுக்கு அவர் வந்து கஜராஜன் ரூபத்தில் தானே இருக்காரு, அதாவது யானை ரூபத்தில் தானே இருக்கிறாரு. யானை வந்து வாழைப்பழம் விரும்பி சாப்பிடும் இல்லையா, அவருக்கு வந்து அது போடுற வழக்கம் உண்டு. ஆதிகாலம் தொட்டே அவருக்கு வந்து பழம்னா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து எது கொடுப்பாங்க, முதல் உரிமை எது கொடுப்பாங்கன்னா வாழைப்பழத்துக்கு கொடுப்பாங்க. அதனால வந்து தப்பு கிடையாது, தாராளமாக போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தையே நான் சொல்லியிருக்கிறேன். இது எப்படி சாத்தியமா? அடுத்த கேள்வி என்னன்னா, நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருப்போம், ஒரு கடனில் இருப்போம், இல்லை ஒரு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை ஏதோ இருப்போம். ஒரே ஒரு வாழைப்பழம் இதை தீர்த்துருமா, விநாயகர் வழிபாடு இதை தீர்த்துருமா அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் கூட உங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை இப்போ சொல்கிறேன். ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போனீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகர் இருப்பார். அவர் பேர் என்னன்னா விகட சக்கர விநாயகர் அப்படின்னா, விகடம் அப்படின்னா என்னன்னா புத்தியில் சிறந்தவங்கன்னு அர்த்தம். விகடக்கவி அப்படின்னா அவங்க தான் அதிபுத்திசாலி அப்படின்னு அர்த்தம். நம்ம யாரை சொல்லணும்னா விகடக்கவி வந்து தெனாலிராமனை தான் சொல்லுவோம் விகடக்கவி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் தான் அதிகமாக புத்தியை சரியாக பயன்படுத்தி தன்னோட பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருப்பார். அது விகட சக்கர பிள்ளையார். இவருக்கு ஏன் விகட சக்கர பிள்ளையார்னு வந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சிவபெருமான் அவர் வந்து சலந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கனை பிளக்கிறதுக்காக தன்னோட சக்தியில ஒரு குறிப்பிட்ட பகுதியை, அதாவது ஒரு எனர்ஜி என்ன பண்ணுவார், ஒரு சக்கரமாக ரெடி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணி அவனை ரெண்டாக வெட்டியிருப்பார். அந்த சக்கரம் நிறைய பாடல்களில் கூட வரும், சக்கரமார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கூட வரும், திருஞான சம்பந்தரோட பாட்டில் கூட வரும். அது என்ன அப்படின்னா அவனை பழக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த சுதர்சன சக்கரம். அதை வந்து பெருமாள் கேட்பார், காக்கும் கடவுளான பெருமாள் வந்து கேட்பார். இது இவர் வந்து கேட்டதுக்கான சாட்சி எங்க இருக்குன்னா திருமால்பூர். நீங்க திருமால்பூர் கோயில் போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா நந்திக்கும் சிவனுக்கும் இடையில இவர் வந்து அந்த சக்கரம் வேண்டி நின்ன அந்த மூர்த்தியாக அங்கே இருப்பார். இப்படி ஒரு சக்கரத்தை வாங்கிடுறார் சிவபெருமான்ட்டேருந்து. வாங்கினவொடனே என்ன ஆகுதுன்னா, இந்த சிவரூபத்திலேயே அறுபத்தி நாலு ரூபங்கள் இருக்குது இல்லையா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பைரவ ரூபம் தான் ரொம்ப உக்கிரமாக இருக்கும், அவர் தான் ரொம்ப உக்கிரமானது. ஆனால் உண்மையை இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, இருக்கிற ரூபத்திலேயே வீரபத்திரர் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். வீரபத்திரர்னா எப்படி இருப்பார்னா, ஒரு பெரிய கத்தியை ஓங்குன மாதிரி இருப்பார். கழுத்தில் வந்து கபால மாலை, கபால மாலைன்னா மண்டை ஓட்டில் ஆன மாலை போட்டிருப்பார். உக்கிர ரூபம் அவர் தான். பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அவர் கோவிலுக்கு தான் கூட்டு போய் தங்க வைப்பாங்க. அங்கே தான் வந்து அந்த காலத்துலலாம் ரொம்ப சிறப்பு பூஜைலாம் நடக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட அவங்க வந்து அந்த கோவில் பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு உக்கிரமானவர். காலபைரவர் உக்கிரமானவர் சொல்லுவாங்க. அவர் கூட சில இடத்துல சாந்த சொரூபி. நம்ம போய் மனமுருகி நின்றுட்டோம் அப்படின்னா அவர் மாதிரி கொடுக்க முடியாது, சல்ட்டு கேட்டதை கொடுத்துருவார். அப்படி ஒரு சாந்த சொரூபி அவர். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, திருமால்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவுக்கும் இவருக்கும் சண்டை வந்து வீரபத்திரருக்கும். இப்போ சண்டை வருதுன்னா ஏதோ ஒரு காரணத்தால, அது ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த கதை இப்போ வேணாம்னு வச்சுக்கோங்க, அந்த சண்டை வந்துடும். சண்டை வந்து இவர் என்ன பண்றாருன்னா, அது சிவரூபம் அப்படிங்கிறதையே மறந்து என்ன பண்றாருன்னா, இந்த சக்கரத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவார். என்னது? சுதர்சன சக்கரத்தை. சுதர்சன சக்கரம் அவரை நோக்கி போகும்போது அவர் கழுத்துல போட்டிருக்கிற கபால மாலையில ஒரு மாலை என்ன பண்ணும், வாயை திறந்து அந்த சக்கரத்தை முழுங்கிடும். அவர் என்ன பண்ண முடியும்? ஏன்னா சிவஸ்வரூபத்துல ஒரு பகுதி தான் இந்த சக்கரம். அந்த சக்கரம் சிவபெருமானே தாக்குமா என்ன? அவரோட சொரூபத்தையே தாக்காது இல்லையா? இப்போ முழுங்கிடும். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ அவர் வந்து அவரை உருட்டி மிரட்டியோ வாங்க முடியாது, இல்லை மறுபடியும் சண்டையும் போட முடியாது. எப்படியாவது அந்த சக்கரத்தை திரும்ப வாங்கணும். இதுக்கு என்ன பண்ணுவார்னா, இப்போ சிவபெருமான்கிட்ட கேட்கணும். சிவ பூஜை பண்ணணும்னா முதல் பூஜை யார்கிட்ட வரணும்? நம்மள்கிட்ட தான் வரணும். எங்கே வரணும்? விநாயகர்கிட்ட வரணும். முறையாக என்ன பண்ணுறாரு, ஆகம விதிப்படி கரெக்டாக பூஜை பண்ணுறாரு. இப்போ விநாயகருக்கு ஆகம விதிப்படி தான் பூஜை பண்ணுமான்னு கேட்டுறாதீங்க, அப்படி கிடையாது. அவர் அதை ஃபாலோ பண்ணுறாரு. நீங்கள் விநாயகரை பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரையில், குளத்தங்கரையில், வெட்ட வெளியில் அப்படியே இருப்பார். நீங்கள் நார்மலாக போகிறப்ப கூட நின்று கொஞ்சம் அருகம்புல் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் கூட கேட்டதை உடனே கொடுப்பார். முறையாக அவர் என்ன பண்ணுறாரு, பூஜையெல்லாம் பண்ணி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது விநாயகர் நேரில் வந்துடுறாரு. என்ன மாமா பிரச்சனை? ஏன்னா மாமா சொந்த தாய் மாமா இல்லையா, கேட்குறாரு. என்ன மாமா பிரச்சனைன்னு அவர் சொல்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இல்லை, சுதர்சன சக்கரம் மாட்டிக்கிச்சு, அதை நீ தான்ப்பா மீட்டு கொடுக்கணும், நீ தான் எனக்கு சிபாரிசு பண்ணது, சரி நான் அதை பண்ணி தரேன், இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு ஆசை அப்படின்னா. என்னப்பா ஆசை அப்படின்னா, அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து மோகினி ரூபம் எடுத்து ஆடினா அந்த உலகமே வியக்கிற அளவுக்கு இருக்கும், உங்கள் நடனமும் சரி உங்களோட இதுவும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த மோகினி நடனத்தை நான் பார்க்கணும்னு கேட்குறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, சரி அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, மோகினி ரூபம் எடுத்து நடனம் ஆட தொடங்குறாரு. இப்போ கூடவே என்ன பண்றாருன்னா விநாயகரும் ஆடத் தொடங்குறார். இப்போ அவர் மோகினி ரூபத்தில் இருக்கிறார், அது நல்லா இருக்கும் நடனம்னா கூட விநாயகர் வந்து ஒரு இதுக்காக சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க, விநாயகர் வந்து தொந்தியும் தொப்பையுமா இருப்பார். இப்போ ஒரு வேடிக்கையாக இருக்கும். இப்போ நம்ம குழந்தையே வந்து யானையை ரொம்ப வேடிக்கையாக தான் வே பார்ப்பாங்க. ஏன்னா அதை பொறுத்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அசைஞ்சாலோ இல்லை தும்பிக்கையை தூக்கினாலோ அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் தொந்தியும் தொப்பையுமா ஆடும்போது எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளும் விநாயகர் ஆடுறார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வீரபத்திரரும் வரார். சிவரூபத்தில் ஒன்றும் இல்லையா, அவர் தன்னோட மகன் ஆடும்போது பார்க்காம இருப்பாரா? அப்படி வந்து பார்க்கும்போது அவர் ஆடுற அந்த நடனம் என்னன்னா ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்கு. வேணும்ட்டே அப்படி ஆடுறாரு. நான் ஒருத்தவங்க பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்கணும், கை கொட்டி சிரிக்கணும், சிரிப்பு அடக்க முடியாம அளவுக்கு சிரிக்கணுன்றதுக்காக வேணுமுன்னே தாளங்களை தப்பா ஆடுறார், வேணும்னே சிரிப்பு வர மாதிரி ஆடுறார். ஆடும்போது என்னன்னா, அவர் கழுத்துல போட்டிருக்கிற மாலை எல்லா கபால ஓடு, அந்த மண்டை ஓடு இருக்கு இல்லையா, எல்லாமே சிரிக்குது. இப்போ வாயை மூடிக்கிட்டு இருக்கிற அந்த மண்டை ஓடும் சிரிக்குது. அது வாயில இருக்கிற சுதர்சன சக்கரம் கீழே விழுந்துரும். உடனே ஆடிக்கிட்டு இருந்த விநாயகர் சுதாரிச்சுட்டு ஒரு செகண்ட் நின்று, மாமா சுதர்சன சக்கரம் கீழே விழுந்துருச்சு, தாமதிக்காம டக்குன்னு போய் எடுத்துடணும். போய் உடனே எடுத்துருவார். இப்போ நினைச்சு பாருங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இதுக்கு சிவபெருமான்கிட்ட போய் சொன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாரோ, மற்றபடி ஏன்னா சிவரூபத்தையே அவர் ஏற்று சண்டை போடுற சூழ்நிலை வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இவருக்கு பல காலங்கள் வந்து தவம் பண்ற மாதிரியோ இல்லை வேற ஏதோ பண்ணி தான் அதை அடையிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளான ஒரு வழி, அது வாயை திறக்க வைக்கணும், அவ்வளோதான் நமக்கு தேவை. அது வாயிலிருந்து நம்ம சண்டை போடாமல் அதை சிரிக்க வச்சே கீழே விட வச்சா போதும்னு நினைச்சிருக்காரு. இதுதான் புத்தி கூர்மைக்கு விநாயகரை வந்து எப்பவுமே சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து நமக்கு தெரியாது, ஒரு சின்னூண்டு சொல்யூஷன் நமக்கு ஒளிஞ்சிட்டு இருக்கும், அது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பிரச்சனையிலேயே உழண்டுகிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி திங்க் பண்ண மாட்டோம். விநாயகருக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் அத்துப்படி, எதை செஞ்சால் இதை தீர்க்க முடியும்னு ரொம்ப சுலபமாக, ரொம்ப நீங்கள் பெருசாலாம் கற்பனை பண்ணிக்காதீங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சொல்யூஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சிருப்பார். நம்ம போட்டு நம்ம தான் போட்டுக்கிட்டு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அதை பண்ணுமோ இதை பண்ணுமோன்னு கற்பனை பண்ணுவோம். அப்படிலாம் அவர்கிட்ட தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது வந்து சேரமான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுவார், கைலாயம் போகணும். என்னன்னா பறக்கும் குதிரையும் பறக்கும் யானையும் வந்து சிவபெருமான் அமைச்சிருப்பார். கைலாயம் அப்படியே வான் வழியாக போயிட்டு இருக்கும்போது கீழே அவை பாட்டி, அவை பாட்டிக்கு எப்பவுமே நீங்கள் விநாயகரை நினைக்கும் போது அவையை ஒரு நொடி நினைச்சே ஆகணும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்கும் நம்ம வந்து இப்போ வழிபடுற அத்தனை விநாயகர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் காரணம் அவ்வை பாட்டி தான். அவங்க தான் ஒவ்வொரு இடமும் தான் போகிற இடம்லாம் விநாயகரை பற்றி சொல்லி அவரோட சக்தியை பற்றி சொல்லி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இவர்கிட்ட சரணடைங்க, ஒரு நொடியில் தீர்த்து வச்சிருவாருன்னு சொல்லி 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 ஒவ்வொரு இடத்துலையும் ஆலமரத்தடி குளத்தடி நம்ம ஆத்தங்கரன்னு எல்லா இடத்துலையும் இப்போ விநாயகர் இருக்கிறதுக்கு முழு முதல் காரணம் அவங்க தான். அந்த அளவுக்கு விநாயகர் மேலே ஈடுபாடு அவங்க. அப்படி ஒரு வெட்டவெளி விநாயகருக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன அருகம்புல்லை வச்சு விநாயகர் அகவல் உன்னதமான ஒரு பாடல் அருமையாக இருக்கும். அதில் நீங்கள் வந்து வரி புரியுது புரியல, தமிழில் இருக்கும் ஒரு எழுபது வரி தான், சீத கிளம்பன்னு ஆரம்பிக்கும். அதில் நிறைய வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் குறிப்பிட்ட ஒரு வரி சொல்கிறேன் பாருங்க, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்னு ஒரு வரி இருக்குது அதில். அது என்ன அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்? இந்த உலகத்தில் இருக்கிறதுல ரொம்ப சின்னது அணுன்றோம். முதல்ல தோன்றினது அணுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த குட்டியோண்டு அணுவாக இருக்கிறது நீ தான், இந்த பிரபஞ்சம் பறந்து விரிந்த இந்த பிரபஞ்சமாக இருக்கிறதும் நீ தான் சொல்கிறாங்க அழகாக. அதுக்குள்ள இன்னும் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க அவங்க அழகாக. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கே புரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட விநாயகர் அகவலை சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணி இவங்க போகிறவங்க நின்று அவைகிட்ட சொல்கிறாங்க என்னென்னா, நாங்கள் கைலாயம் போகிறோம் வரியான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் வந்து விநாயகர் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வருவேன், வேணா வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்டும்போது வெயிட் பண்ணலாம் முடியாது, நாங்கள் எங்களுக்கு இப்பயே வந்து தரிசனத்துக்கு நேரமாச்சு, நாங்கள் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு உள்ளூர வருத்தம், நம்ம வந்து கைலாய தரிசனம் பார்க்க முடியலையேன்ட்டு. ஆனால் வந்து அந்த வருத்தம் எப்படின்னா ஒரு மேலோட்டமான வருத்தம். எப்படின்னா அதை நம்ம ஆழ் மனசை பாதிக்காத ஒரு வருத்தம் அவங்களுக்கு. ஏன்னா எதுவுமே விநாயகர் வந்து கொடுத்துருவாருன்னு அவங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அதனால பூஜை முடிஞ்ச உடனே விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க, எனக்கு கைலாய தரிசனம் பார்க்கணும்னு ஆசை, கைலாய தரிசனம் காட்டு. இவங்க போய் அந்த யானையிலேருந்து குதிரையிலேருந்து இறங்கி இப்படி கைலாயத்து உள்ளே போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறது இப்படி நுழையிறாங்க. பார்த்தா அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அவை பாட்டி உட்காந்துருந்தாங்களா. எப்படி பாட்டி நீ வந்த அப்படின்னதும் அப்போ சொல்லியிருக்காங்க, நான் இந்த மாதிரி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், அப்படியே இருந்த இடத்துலேருந்து தும்பிக்கையால் இப்போ ஒரே தூக்கா தூக்கி என்னை கைலாயத்தில் விட்டார் அப்படின்னு. இதுதான் விநாயகர். ரொம்பலாம் கற்பனை பண்ணிக்க மாட்டார். அதோட வேகமாக போகிற ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கறதோ இருக்கிறதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக யோசிப்பார். இருந்த இடத்துல நம்ம அனுதினமும் தெய்வமாகவும் குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் கொண்டாடுற kanchi maha periyava நம்ம பெரியவா தெய்வத்தின் குரல்ல முதல் பகுதியில் விநாயகரை பற்றி தான் அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்களோட சொற்பொழிவு ஒன்று கூட யூடியூப்ல இருக்குது. அதில் ஒரு வார்த்தை அழகாக சொல்லியிருப்பாங்க, நான் வந்து எத்தனையோ தேசங்கள் தேசங்கள்லாம் எத்தனையோ மாநிலங்கள் போயிருக்கிறேன், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு வந்து விநாயகருக்கு வந்து வேற எங்கேயும் கோவில் கிடையாது, நான் பார்த்தது கிடையாது, அவ்வளோவா கிடையாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் அவைன்னு சொல்லிட்டு அந்த விநாயகருக்கு ஒரு பதினாறு நாமங்கள் சொல்லியிருப்பாங்க அழகாக. இந்த பதினாறு நாமங்கள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவருக்கும் சகஸ்ர நாமம்னு ஒன்று இருக்குது. அந்த சகஸ்ர நாமம் சொல்றது ரொம்ப விசேஷம். அந்த விட விசேஷம் அவருக்கு வந்து அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணுறது. அது கூட இன்னொரு விசேஷம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் பெண்கள் வந்து அவருக்கு வந்து அருகம்புல் வச்சு விநாயகர் அகவல் படித்து சிதறு தேங்காய் போடுறது. விநாயகர் வழிபாட்டில் அவ்வை பாட்டி தான் ஃபஸ்ட்டு நமக்கு எல்லாத்தையும் அதை இந்த உலகத்துக்கு சொன்னவங்க. அதனால பெண்களுக்கு ரொம்ப முன்னுரிமை உண்டு. குடும்பத்தில் இருக்க பெண்கள் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறோம், வருத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து வாழைப்பழம் மாலை போட முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க கூட சொல்கிறேன் நான், கொஞ்சமாக அருகம்புல் அவருக்கு வந்து வச்சுட்டு அவர் கோவிலுக்கு போனால் ரொம்ப நல்லது. இல்லை வீட்லேயே பண்ணலாம். ஒன்றும் பெண்கள் வந்து சிதறு தேங்காய் போடக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கர்ப்பமாக இருக்கவங்க தான் போடக்கூடாது. அந்த காலத்தில் அந்த அதிர்வுனால குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சிதறு தேங்காய் போடக்கூடாதுன்னு யாருமே எங்கேயுமே சொல்லலை, சொல்லவும் கூடாது. அப்படி பார்த்தா அவை பாட்டி எப்படி சிதறு தேங்காய் போட்டிருப்பாங்க? அந்த கதை வந்து தப்பாயிடும்ல. அப்போ அவை வந்து அப்போ சிதறு தேங்காய் பக்கத்தில் இருக்கவன்ட்ட கொடுத்து போட சொல்லியிருப்பாங்களா? ஒருவேளை உங்களுக்கு மனசு நெருடலாக இருக்குது, இல்லைங்க நான் வந்து அப்படி தான் நம்புறேன் அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர் யாரோ ஒருத்தங்கிட்ட கொடுங்க. குடும்பத்தில் இருக்கவங்க பையனோ கணவரோ வேற யாரோ கோவிலில் இருக்க ஒருத்தர்கிட்ட கொடுத்து போட சொன்னால் கூட நீங்கள் தான் அந்த தேங்காயை கொடுத்துருக்கீங்க, விநாயகருக்கு தெரியும் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக போடலாம். இதையே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க, சிதறு தேங்காய் பெண்கள் போடலாமா? நூறு சதவீதம் போடலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை போட்டு. இன்னும் ஒரு குறிப்பும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த அகல் தீபம் ஏற்றும் போது ஏழு ஒம்பது, எனக்கு கேட்டால் ஒம்பது தீபம் விநாயகருக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அது வந்து பண்ணீங்க அப்படின்னா என்ன கேட்டாலும் கொடுப்பார். அதே போல் என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டிலேருந்தே படிக்கிறதுக்கு வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னா காரிய சித்தி மாலைன்னு ஒன்று இருக்குது. எந்த காரியத்தையும் சித்தி பண்ணக்கூடியது, எந்த காரியத்தையும் சித்தி பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு வந்து வாழைப்பழம் வந்து மாலை கட்ட வரல அப்படின்னா கவலையப்படாதீங்க. ஒரு தட்டில் அவர் முன்னாடி வச்சிருங்க, வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க, அவ்வளோதான். அவர் முன்னாடி வைக்கிறீங்க உங்கள் பிரார்த்தனைக்கு, தினம் கூட வைங்க, வச்சுட்டு அழகாக என்ன பண்ணுறீங்க, அந்த வாழைப்பழத்தை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, வீட்டுக்கு வெளியில் வரவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்குன்னு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது குழந்தை பாக்கியத்துக்காக இருக்குது, வேற எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் நீங்கள் அந்த வந்து பிரசாதமாக கொடுக்கறது போக நீங்கள் அதை எடுத்துக்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா ரொம்ப நல்லது. அதை நீங்களும் எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு நம்ம மட்டுமே எடுத்துக்க கூடாது, அதையும் நல்லா கவனிச்சிங்க. ஒரு பத்து பழம் வாங்கி வைக்கிறோம், பத்து பழத்தையும் நம்மளே சாப்பிட்றது கிடையாது. ஒன்று பிரசாதமாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். மற்றதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். எப்பவுமே இறை வழிபாட்டில் வாங்கிக்கிறத விட கொடுக்கறது அதிகமாக இருக்கணும். நீங்கள் ஒரு பிரசாதம் கையில் வாங்குறீங்க அப்படின்னா அதை விட நீங்கள் பிரசாதமாக கொடுக்கறது ஒரு பாத்திரம் நிறையா கொடுக்கணும், அதுதான் முக்கியம். இறை வழிபாட்டை பொறுத்தளவுக்கு கொடுக்கிறவனை நோக்கி தான் இறைவன் ஃபஸ்ட்டு வருவார். எனக்கு தவம் பண்ணுறவனை விட தானமும் தர்மமும் பண்றவனுக்கு தான் பிடிக்கும் அப்படின்றாங்க. நீங்க தவம் பண்ணீங்கன்னா நீங்க இறைவனை நோக்கி போவீங்க. தானமும் தர்மமும் பண்ணீங்கன்னா இறைவன் உங்களை நோக்கி வருவார். ரெண்டுக்கும் வித்தியாசம் அவ்வளவுதான். இதுல எது வேணும்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. நம்மால் ரொம்ப சிம்பிளானவர். எந்த கோரிக்கை வேணா வைங்க, வைக்கிற கோரிக்கை குறைஞ்சது ஒரு ஒரு மாசத்துக்குள்ளே நிறைவேறிடும். ஒரு மாசங்கிறதே கொஞ்சம் அதிகப்படியாக சொல்கிறேன். ஒரு வேளை சார் நான் பண்ணேன், எனக்கு நடக்கலை, இன்னொரு முறை முயற்சி பண்ணுங்க. அப்பயும் நடக்கலை, மூணு தடவைக்கு மேலே நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் நான் பண்ண எந்த விநாயகர் வழிபாடும் எனக்கு ஒரு முறைக்கு மேலே நடக்காமல் இருந்ததில்லை. ஒரு சிலருக்கு ரெண்டு முறை நடக்கலைன்னப்ப நான் மூணாவது முறை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்காக விநாயகர்கிட்ட, இப்போ பண்ணுங்கலாம் சொல்லியிருக்கேன். அவங்களுக்குலாம் மூணாவது முறையெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்ததை விட பெரிய ரிசல்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. கட்டாயம் கைவிடாத ஒரு கடவுள் விநாயகர், நம்பி செய்யுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.